திருவாரூரை சார்ந்த அனஸ் என்கிற சகோதரர் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஜமாத் தொழுகையில தாமதமாக கலந்து கொண்டு விடுபட்ட தொழுகைகளை தொழுகிற ஒரு நபர் எழுந்து தொழுது கொண்டிருக்கிற அந்த நபரை புதிதாக ஒரு பள்ளிக்கு வருகிற நபர் பின்தொடர்ந்து தொழலாமா? தொழலாம் என்றால் அங்கு இகாமத் சொல்ல வேண்டுமா என்கிற கேள்வி எழுப்பியிருக்கிறார். பொதுவாக ஜமாத் தொழுகை என்பது அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வலியுறுத்தி சொல்லியிருக்கிற ஒரு அம்சமாக நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற செய்தி சஹி புகாரியில அறுநூத்தி நாற்பத்தி ஐந்தாவது இலக்கத்தில் நீங்க பார்க்கலாம். அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால சலாத்துல் ஜமாஅத்தி, ஜமாத் தொழுகை என்பது தஃப்லுலு சலாத்தல் ஃபத்தி பி சபஇ வ இஸ்ரீன தரஜா, இருபத்தி ஏழு மடங்கு அதனுடைய நன்மையை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. சாதாரணமா நாம தொழுகிற தொழுகையை விட ஜமாத்தோடு தொழுகிற தொழுகை என்பது இருபத்தி ஏழு மடங்குகள் அது நன்மையை அதிகமாக பெற்றுத்தரக்கூடியது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி இருக்கிற அடிப்படையில நாம முதலாவது ஜமாத் பள்ளிவாசல்ல எந்த நேரத்தில் ஜமாத் தொழுகை நடைபெறுமோ அந்த நேரத்தில் போய் கலந்து கொள்வது, அதில் முதலாவது சஃபில் கலந்து கொள்வது என்பது அப்படி அதில் கூடுதல் நன்மைகளை நாம் பெறுவதற்கான வாய்ப்பாக இருக்கும். இப்போ நாம் அதில் தவறு விடுகிற போது அந்த நேரத்தில் தொழுகையை நாம் தொழாமல் ஒரு குறிப்பிட்ட நேரம் நமக்கு தாமதமாகிற போது நாம் இப்போது பள்ளிவாசலுக்கு செல்கிற போது இரண்டாவது ஜமாத் தொழுகலாமா? அடுத்தடுத்த ஜமாத் பள்ளியில வைக்கப்படுகிற ஜமாத் அல்லாமல் வேறு ஜமாத்தை நாம் ஏற்படுத்தி தொழலாமா என்று பார்த்தால் அதற்கும் அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதி தர்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னிலையில அவங்க தொழுது முடித்து வருகிற போது ஒரு மனிதர் தனித்து வருவதை அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்கன்னா, அங்கு தொழுகை முடித்து நபி அவர்களோடு சேர்ந்து தொழுத நபர்களிடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, அலா ரஜுலுன் எத்த சத்தகு அலா ஹாதா, இந்த மனிதருக்கு உங்கள தர்மம் செய்பவர்கள் உண்டா? யாராவது தொழுகையினுடைய நன்மையை, ஜமாத் தொழுகையினுடைய நன்மையை இவர் பெற்றுக்கொள்வதற்காக இவரோடு சேர்ந்து தொழுவதற்கு யாராவது நபர் உண்டா என்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டவரோடு ஃபையு சல்லியே மாஹு, அந்த தூதர் சொன்ன அடிப்படையில அவர் அதுல தொழுகிறதுக்கு வர்றாங்க. இப்ப இதுல நாம பார்க்க வேண்டிய அடிப்படை என்ன அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துல இரண்டாவது தொழுது முடித்த பிறகு வேறொருவர் வருகிற போது அவரோடு சேர்ந்து தொழுவதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அவருக்கு அது நஃபிலாக இருந்தாலும் இவரோடு சேர்ந்து அவர் தொழுது கொள்ளலாம் என்கிற அனுமதியை வழங்குறாங்க. இப்போ இரண்டாவது ஜமாத் நம்ம தொழுகலாம். இப்போ இந்த சகோதரர் என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ ஒரு நபர் இமாமை பின்தொடர்ந்து தொழுது அவர் தாமதமாக வந்த காரணத்தினால விடுபட்டவைகளை எழுந்து தொழுகிறார். அப்படி தொழுது கொண்டிருக்கிற நபரோடு புதிதாக ஒரு நபர் வருகிற போது அவர் அவரை பின்தொடர்ந்து தொழலாமா என்பதை கேள்வியை எழுப்பியிருக்கிறாங்க. பொதுவாக இப்ப இமாமை விட்டு அவர் பின்னாடி மீதம் இருக்கிறத எழுந்து தொழுகிற போது அவர் தனியாக தொழுகிற ஒரு நபராகத்தான் கருதப்படுவார். இப்ப தனியாக தொழுது கொண்டிருக்கிற ஒரு நபரோடு ஜமாத்தாக நாமும் இணைந்து கொள்ளலாமா என்று நாம் பார்க்கிற போது அதற்கான ஆதாரங்களை நாம பார்க்கிறோம். சஹீஹ் புகாரில அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட செய்தியை நீங்க பார்க்கலாம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அவர்களுடைய சிறிய தாயாராக இருக்கிற நபி அவர்களுடைய மனைவியாக இருக்கிற மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களுடைய வீட்டில் இவங்க சிறு பிள்ளையாக இருக்கிற போது அங்கு சென்று உறங்குகிறார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்கன்னா, இரவு தொழுகையை இஷா தொழுது தொழுதற்கு பிறகு நான்கு ரக்காத்து இரவு தொழுகையை தொழுதுட்டு நபி அவர்கள் சிறிய ஒரு உறக்கத்தை மேற்கொண்டு பிறகு எழுந்து அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்கன்னா மீதம் இருக்கிற இரவு தொழுகைகளை தொழுகிறாங்க. இப்படி நபி அவங்க தொழுவது என்பது நபி அவர்களுடைய ஒரு வழமை. அப்ப நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, விடுபட்ட அந்த மீதம் இருக்கிற இரவு தொழுகைகளை தொழுவதற்கு நபி அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவங்களா ஃபசும காம ஃபஜிஅத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுதுகிட்டு இருக்கும் பொழுது ஃபகும்து அன் யசாரிஹி, நான் என்ன செய்யறேன், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, நான் நபி அவர்களுடைய இடது பக்கம் போய் சேர்ந்து, நபி அவங்க தனியா தொழுவணும்னு முடிவு செய்து தொழுகை துவங்குறாங்க. அப்போ தூங்கி கொண்டிருந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்கன்னா, அவங்க ரெடியாகி நபி அவர்களோடு சேர்ந்து தொழ வேண்டும் என்பதற்காக ஓடி வந்து இடது புறத்துல வந்து நின்று கொள்றாங்க. அப்ப நபி அவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஃபஜஅலனி அன் யமீனிஹி, நபி அவங்க என்னை வலது புறத்தில் ஆக்கி கொண்டு நபி அவங்க தொழுதாங்க, மீதம் இருக்கிற ரக்காத்துகளை தொழுதாங்க என்பதை இப்னு அப்பாஸ் அவங்க அறிவிக்கிறாங்க. இப்ப இந்த செய்தி நமக்கு எதை உணர்த்துது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜமாத்தோடு தொழுகிற எண்ணத்தில் தொழுகை துவங்கலை. நபி அவங்க தன்னுடைய விடுபட்ட அந்த இரவு வணக்கங்களை நிறைவு செய்யணும்னு எழுந்து தொழுகிற போது திடீரென்று இப்னு அப்பாஸ் அவங்க சேர்ந்து கொள்கிற போது அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அதுல இடது புறத்தில் இருவர் நிற்கிற போது இடது புறத்தில் தொழக்கூடியவர் நிற்கக்கூடாது, இமாமிற்கு வலது புறத்தில் தான் நிற்க வேண்டும் என்கிற ஒழுங்கை அவருக்கு சொல்லித்தர்றாங்களே ஒழிய, இந்த தொழுகை இப்படி இடையில் இணைந்து கொள்வதே தவறு, அப்படி நாம இணைந்து கொள்ளக்கூடாது என்று அவரை தடுக்கல. அதற்கு பிறகு நபி அவர்கள் கடிந்து கொள்ளவும் இல்லை என்கிற செய்தியே நமக்கு இப்படி இணைந்து கொள்வதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்பதற்கு ஆதாரமாக இருக்கிறது. இன்னும் நிறைய செய்தி பார்க்கிறோம். சஹீஹ் முஸ்லீமில் இடம்பெறுகிற இரண்டாயிரத்தி பதினாலாவது செய்தி நீங்க பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலான் மாதத்தில் தொழுது கொண்டிருக்கிற போது அந்த செய்தியெல்லாம் பார்க்கிறோம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அப்போ அனஸ் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, யுஸல்லி ஃபி ரமலான, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரமலான் தொழுகையின் போது ஃபஜஅது ஃபகும்து இலா ஜம்பிஹி, நபி அவர்களுடைய விழா பக்கத்தில் நான் வந்து நின்று கொண்டேன். அப்ப இன்னொரு மனிதரும் வராரு. இப்படியே ஒரு கூட்டமாக நாங்க ஆகிற வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுது கொண்டிருக்கிற போது நாங்கள் அவர்களோடு சேர்ந்து இணைந்து தொழத் தொடங்கினோம் என்கிற செய்தியை நாம சஹீஹ் முஸ்லீம்லையும் பார்க்கிறோம். அப்ப இந்த செய்திகள் நமக்கு உணர்த்துவது என்னன்னா, இமாம் அவர் தனியாக தொழுது கொண்டிருக்கிற நேரத்திலேயோ, அவர் ஒரு தனி நபர் ஒருத்தர் தொழுதுகிட்டு இருக்கிறாரு அப்படின்னும் பொழுது நாம அவரோடு சேர்ந்து கூட்டாக இணைந்து தொழலாமா அப்படின்னா தாராளமாக தொழுது கொள்ளலாம் என்கிற விஷயங்களை தான் இது சொல்லுது. இப்போ இதுல என்ன கேள்வி மறு கேள்வி எழுப்பப்படுது அப்படின்னா, இதுல நாம வந்து இக்காமத் சொல்லி நாம அந்த தொழுகையில இணைய வேண்டுமா என்று கேட்கிறாங்க. ஏன் அந்த கேள்வி எழுது? ஏன்னா தொழுகையை பொறுத்தவரை அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இக்காமத்தை நபிசுல்லா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வலியுறுத்தி சொல்றாங்க. எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, நபிசுல்லா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இடுகிற கட்டளையை நாம பார்க்கிறோம். சஹீஹ் புகாரில அறுநூத்தி ஐம்பத்தி எட்டாவது இலக்கத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி. இந்த செய்தி நாம் பார்க்கிற போது நபிசுல்லா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, இதா ஹலரத்தி சலா, தொழுகையினுடைய நேரம் வந்து விட்டால் ஃபஅதினா வ அகீமா, நீங்கள் வாங்க சொல்லி இக்காமத்தை சொல்லி உங்களில் இருவரில் வயது மூத்தவர்கள் உங்களுக்கு தொழுகை நடத்தட்டும். அப்ப நீங்க தொழுகை நேரம் வந்துருச்சுன்னா நீங்க பாங்கு சொல்ல வேண்டும், இகாமத் சொல்ல வேண்டும், நீங்க அதுல உங்களோட மூத்தவர் தொழுகை நடத்தணும். அந்த ஒழுங்குகளை நபி அவங்க இன்னும் பிற செய்திகள்ல விரிவா சொல்றாங்க. திரு திருக்குர்ஆன் அதிகமாக தெரிந்தவர் அந்த ஒவ்வொரு வரிசையில அவர் தொலை வைக்க முன் வர வேண்டும் என்கிற அடிப்படைகளை சொல்லித்தராங்க. இதுல நாம பார்க்க வேண்டிய செய்தி என்னன்னா, நபி அவங்க அந்த தொழுகை கடமையான தொழுகைகள்ல இந்த இகாமத் பாங்கு இகாமத் சொல்லி அது தொழப்பட வேண்டும் என்கிற விஷயங்களை நபி அவங்க வலியுறுத்துறாங்க என்கிற செய்தியை நாம் பார்க்கிற போது, அது ஒரு வலியுறுத்தப்பட்ட ஒரு அம்சமாக இருக்கிற போது, நாம் இப்ப இந்த தொழுகையில நாம் விடுபடுதே, நாம் இதில் எப்படி நாம் இதில் சொல்லிக் கொள்ளலாமா என்கிற கேள்வி எழுப்பப்படுது. ஆனா இதை பொறுத்தவரை இடையில் நாம் போய் சேருகிற அந்த நேரத்துல இகாமத் சொல்வது நாம இந்த இடத்துல நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்றால், இகாமத் எப்படி நபி அவங்க அது அவசியம், அது ஒரு வலியுறுத்தப்பட்ட ஒரு விஷயம் என்பதை நபி அவங்க நமக்கு சொல்லித் தர்றாங்களோ, அதே நேரத்தில் அது எப்போது சொல்லப்பட வேண்டும் என்பதை நபி அவங்க சொல்றாங்க. எப்போது சொல்லணும் இகாமத் என்பது, அதை சொல்லப்படுவதற்கான நேரம் எப்போது என்பதை நபி அவங்க சொல்லும் பொழுது, அதை நாம தக்பீர் சொல்வதற்கு முன்னாடி மக்களெல்லாம் கூடி நிற்கிற இமாம் நிற்கிற அந்த நேரத்துல தக்பீர் இமாம் சொல்வதற்கு முன்பாக சொல்லப்பட வேண்டிய ஒழுங்காக நபி அவங்க சொல்லித் தர்றாங்கல்ல.
நீங்க இகாமத் தொடர்பான எந்த செய்திகள் நீங்க எடுத்து பார்த்தாலும் அல்லாஹ்வுடைய தூதருடைய வருகையை பார்த்ததோடு இமாமை பார்த்த உடனேயே, அல்லது இமாம் அந்த மக்களெல்லாம் கூடியிருக்கிற இமாமை மையப்படுத்தி தான் வந்த உடனே தான் தொழுகைக்கு ஆயத்தமான உடனே தான் அந்த இகாமத் சொல்லப்படுவதாக நம்ம ஹதீஸ்களில் பார்க்கிறோம். அப்போ அந்த இகாமத் என்பதே இமாம் தொழுகைக்கு தக்பீர் சொல்வதற்கு முன்னாடி சொல்லப்படுகிற ஒன்றாகத்தான் நம்ம பார்க்கிற போது, அப்போ தொழுகை நடைபெற்று கொண்டிருக்கிற நேரத்தில் அவர் ப பல ரக்காத்துகளை தொழுதிருப்பார், பல தொழுகையினுடைய நிலைகளை கடந்ததற்கு பிறகு அங்கு இக்காமத் சொல்லப்பட வேண்டும் என்கிற அந்த அடிப்படைக்கே நாம அப்படி எந்த நபிமொழிகளையும் இடம்பெறலை. அப்போ நாம் இதை எப்படி நாம் எடுத்துக்கொள்ளலாம்? பொதுவாக வ ஒரு வ வழிமுறையோடு இருவர் வருகிறோம், சேர்ந்து நாம் இப்போ தொழ போகிறோம்னா தான் அங்கே பாங்கு சொல்லப்பட்டிருக்கிறதா, அங்கே நாம் இக்காமத் சொல்லிக் கொள்வோம் என்கிற அந்த வழமையெல்லாம் நாம் கடைபிடிக்க முடியும். இடையில் நாம தொழுகிற போது இப்போ சாதாரணமாகவே நபிசுல்லா அலிஸ்லாம் அவங்க என்ன என்ன சொல்றாங்க, இப்போ நாம் ஒரு கூட்டு தொழுகைக்காக நாம் வருகிறோம், வருகிற போது வந்து நாம் அந்த தொழுகையில சேர வேண்டி நினைக்கிற போது இப்போ இக்காமத் சொல்லப்படுகிற அந்த நேரத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நபி அவங்க சொல்றாங்க. இதா சமயத்துமுல் இக்காமத்தை நீங்கள் இக்காமத் சொல்ல கே கேள்விப்பட்டதோடு கேட்டதோடு ஃபம்சு இலசலா, தொழுகைக்காக நீங்கள் நடந்து செல்லுங்கள், அலைக்கும் பி சக்கீனத்தி ஒல் வக்காரி, நீங்கள் அதில் நிதானத்தையும் கண்ணியத்தையும் கடைபிடியுங்கள். அப்படி நீங்க வந்ததோடு வலா துசுரியு, நீங்கள் அதுல விரைவு காட்ட வேண்டாம். ஒமா அதரத்தும் ஃபசல்லு, உங்களுக்கு கிடைத்ததை நீங்கள் தொழுவுங்கள். ஒமா ஃபாத்தக்கும் ஃபஅத்திம்மு, நீங்கள் அந்த விடுபட்டவைகளை பரிபூர்ணப்படுத்துங்கள் என்று நபி அவங்க மிக அழகாக வழிகாட்டுறாங்க. அப்போ ஒரு இக்காமத்தை சொல்லப்பட்ட நிலையில வருகிற போதும் கூட ஒருவர் இக்காம சொல்லும் போது நாம இல்லையே, நாம் அதில் சொல்ல வேண்டுமோ என்று அவர் கருத வேண்டிய அவசியம் இல்லை. அதுல சில முக்கியமான விஷயங்கள் கூட விடுபட்டிருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பாயித் பைனி என்கிற துவக்க துவாவை சொல்லித்தர்றாங்க, அதை ஓத முடியாத நிலை ஏற்படலாம். அல்லது குறிப்பிட்டவர்களுக்கு ஒரு ருக்குல நாம் வந்து சேர்கிற போது அதுல அல்ஹம்து சூரா அவசியம் என்று சொல்லுகிற போது அதை ஓதுவதற்கான வாய்ப்பு கூட நமக்கு வழங்கப்படாது. நேராக ருக்குல வந்து சேர்ந்து அந்த ரக்காத்தை அடைந்திருப்போம். அப்போ இதை வந்து நாம் விடுபட்டதை பூர்த்தி செய்து அந்த அந்த ரக்காத்தை அடைந்து கொள்ளலாம் என்கிற வழிமுறை நமக்கு சொல்லி தந்திருக்கிற போது, அப்போ நாம இந்த இடத்திலையும் எப்படி நாம் புரிந்து கொள்ளணும்னா, இடையில் நாம் சேருகிற போது கிடைத்ததை நாம் தொழுது கொள்ள வேண்டியதுதான், விடுபட்டவைகளை குறித்து நாம பெரிய அதை அதை ஒரு சிரமப்படுத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்கிற அடிப்படையைத்தான் இந்த நபிமொழிகள் வாயிலாக தெரிந்து கொள்கிறோம். அப்ப இப்படி தாராளமாக ஒருவர் தொழுது கொண்டிருக்கிற போது நாமும் அவரோடு சேர்ந்து இணைந்து இடையில அவருக்கு ஏதோ ஒரு வகையில நாம் உணர்த்தும் விதமா அருகில நின்று கொண்டோம்னாலே அவர் உணர்ந்து கொள்ள போகிறார். அப்படி நாம இணைந்து கொண்டு தொழலாம். அப்படி தொழுகிற நேரத்துல நாம ஏதாவது இக்காமத் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறதா என்று நாம் பார்க்கிற போது, இக்காமத் என்பது எந்த நேரத்தில் சொல்லப்பட வேண்டும் என்கிற வழிமுறைகளை எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிற காரணத்தினால அதை நாம சொல்லிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்பதை இந்த செய்திகள் மூலமாக நாம் விளங்கிக் கொள்கிறோம். இதை இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.